சிறகடிக்க ஆசையில இந்த ஃபங்க்ஷன்ல முத்து மாட்ட மாட்டார், ரோகிணி தான் மாட்ட போறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்கள கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு அப்படிதான் தோணுது, யாருக்கெல்லாம் இப்படி தோணுதுன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. சிறகடிக்க ஆசையில இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷனை வந்து இழுத்துக்கிட்டே போறாங்க. முத்து மாட்டுவாரா மாட்ட மாட்டாரா, அந்த வலையில சிக்குவாரா சிக்க மாட்டாராங்கிற மாதிரியே கொண்டு போயிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து முடியல. இப்ப ரெண்டாவது நாள் போயிடுச்சு இந்த ஃபங்க்ஷன் மேட்ரு. இன்னும் மூணாவது நாள் வரப்போகுது. மூணாவது நாள்லயும் சிக்குவாரா என்னன்னு தெரியல. கண்டிப்பா இந்த தடவை முத்து சிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அண்ணாமலையை சீண்டும் போது இல்ல முத்துவை சீண்டும் போது சுருதியே வந்து தட்டி கேட்க போறாங்கன்னு நினைக்கிறேன். என்ன போய் முத்துக்கிட்ட வம்புழுக்கிறீங்க, என்ன எங்க மாமனார்ட்ட வம்புழுக்கிறீங்கன்னு சொல்லி சுருதியே வந்து பிரச்சனை பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா சுருதிக்கு தான் இதுல வந்து பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு கூட ஒரு அழகான ஒரு சீன் சுருதி கொடுத்திருந்தாங்க. சுருதியும் உண்மையாலுமே நல்ல பொண்ணு தாங்க, முத்து மாதிரி கேரக்டர் தான். ஏன்னா அவங்க ஓப்பனா பேசுவாங்க, அது மட்டும் தான் மேட்ரு. இந்த ரோகிணி மாதிரிலாம் மனசுல வஞ்சத்தை வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு பிளான் பண்ணி அவங்கள அசிங்கப்படுத்தணும் கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. கரண்ட் வேற போயிடுச்சு. ரோகிணி எப்படி மாட்ட போறாங்க அப்படின்னா ரோகிணி செட் பண்ண ஆளே வந்து மாட்ட போறான். யாரா நீ வந்து வேணும் வம்புழுக்கிற அப்படின்னு கேட்ட உடனே ரோகிணி அப்படிங்கிற ஒரு பொண்ணு தான் வந்து எனக்கு காசு கொடுத்து இந்த மாதிரி வந்து பண்ண சொன்னாங்க, இந்த முத்துக்கிட்ட வம்புழுக்க சொன்னாங்க, அதனாலதான் வம்புழுத்த அப்படின்னு சொல்லி அவன் வாய் விட போறான். இப்ப எல்லாரும் முன்னாடி அசிங்கமா போகுது, விஜயாக்குள்ள மானம் போக போகுது. என்ன நல்ல மருமக இவ தான் அப்படின்னா இவன் என்ன இப்படி இருக்கிறா கிரிமினலா அப்படின்னு சொல்லி எல்லாரும் அசிங்கப்படுத்த போறாங்க. இந்த மாதிரி தான் நடக்கும்னு நினைக்கிறேன்.